ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், ஒரு சூப்பர் எக்ஸ்க்ளூசிவான ஒரு அப்டேட் தான். விஜய் பிரைம் டைம் சீரியலில் ஹீரோ ஹீரோயினுக்கு மீண்டும் வந்து தாலி கட்டி கல்யாணம் பண்ணிக்கிறாரு. என்ன சீரியல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விஜயில இப்போ கரண்டாக சிக்ஸ் ஓ கிளாக் ஸ்லாட்ல போயிட்டு இருக்கு நீ நான் காதல் சீரியல். இப்போ கரண்ட் ட்ராக் வந்து நம்ம அபியே ராகவுக்கும் மதுக்கும் மேரேஜ் பண்ணி வைக்க ட்ரை பண்றாங்க. பட் மது வந்து விமலுடைய லவ்வை அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய ப்ரெக்னன்சி அந்த இது எல்லாமே வந்து பொய் அப்படின்றத நம்ம அபிக்கு தெரிய வச்சிடுறாங்க. பட் அந்த இடத்துல முரளி அண்ட் சுந்தரி வந்து பிளான் பண்ணி பார்த்தீங்கன்னா நம்ம லாவண்யா இருக்காங்க இல்லையா, அவங்கள எல்லாம் ஹைட் பண்ணி மேரேஜ்க்காக அங்கே கூட்டிகிட்டு போய் விட்டுடுறாங்க. ஸோ அபிக்கு எல்லா உண்மைகளும் த தெரிய வந்து அந்த திருமணத்தை போய் நிறுத்த போகிறாங்க. ஸோ இதெல்லாம் ஒரு சைடு இருக்கு. இம்மிடியேட்டாக நம்ம ராகவ் வந்து அபி கூட திருமணம் பண்ணிக்கிறாரு. இது வந்து இம்மிடியேட்டாக நடக்குதா இல்லை ஒன்ஸ் அகைன் ஒரு ஃபியூ டேஸ் கழிச்சு நடக்கிற மாதிரி காட்ட போகிறாங்களான்னு எனக்கு தெரியல. பட் எனிவேஸ் இது கனவா இல்லை நிஜமான்னு கூட தெரியல. ஆனால் ஷூட்டிங் ஸ்பாட் அப்டேட் வந்து கிடச்சிருக்கு. ராகவ் வந்து பார்த்தீங்கன்னா பட்டு வேட்டி சட்டையில இருக்காங்க. அபி வந்து அழகா பட்டு புடவையில இருக்காங்க. ராகவ் போயிட்டு நம்ம அபி கழுத்துல தாலி கட்டுற மாதிரி, ஈவன் அது வந்து ஒரு ஷூட்டிங் ஸ்பாட் வீடியோ அப்படின்றதுனால அவங்க வந்து உண்மையாவே தாலி கட்ட மாட்டாங்க. ஹீரோ வந்து ஹீரோயின் கழுத்துல தாலி கட்டுற மாதிரி ப்ரிட்டன் தான் பண்ணுவாங்களே தவிர்த்து அதுக்கப்புறம் வேற யாராவது அதை வந்து கட்டி விடுவாங்க. அந்த மாதிரி ஒரு வீடியோ தான் வந்து ஷேர் ஆச்சு. இங்கே வந்துட்டு உங்களுக்காக ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ நிஜமாவே என்என்கே ஃபேன்ஸ் எல்லாருக்குமே வந்து இது ஒரு சூப்பர் ஹாப்பியான அப்டேட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். Because first வந்து மேரேஜ் பண்ணிக்கும் போது ஹீரோ வந்து ஹீரோயின் கழுத்துல பிடிக்காம தான் தாலியை கட்டுவாங்க இல்லையா. இப்போ அவங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் லவ் இருக்கு, பிடிச்சி ஒரு திருமணம் பண்ணிக்க போறாங்க. அபி ஃபேஸ் வந்து ஒரு மாதிரி டென்ஸ்டாக இருக்க மாதிரியே இருக்கு. என்னன்னு சொல்லிட்டு தெரியல. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் இந்த மேரேஜ் டேட் சடனாக எப்படி வருது அப்படின்னு சொல்லி. ஈவன் என்என்கேவை தொடர்ந்து வர மகாநதியிலுமே அப்கமிங்ல ஹீரோ ஹீரோயினுக்கு ஒன் செகண்ட் மேரேஜ் நடக்க போகுது. பட் அது எவ்வளோ சீக்கிரம் நடக்காது, அது இன்னும் பல மாசம் ஆகும்னு நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் ராகவ் அபிக்கு மேரேஜ் நடக்க இருக்கு. ஸோ யாரெல்லாம் இந்த சீனுக்காக வெயிட்டிங் அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்றேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.